வேட்டியை எங்கே வேணாலும் விரித்து போட்டு படுத்து தூங்கலாம். வேட்டி கிழிஞ்சிச்சுன்னா துண்டாக கட்டிக்கலாம்.
அதுவும் கிழிஞ்சிட்டுனா
அதுவும் கிழிஞ்சிச்சுன்னா உள்ள கோவணமாக கட்டிக்கலாம். அதுவும் கிழிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, பெண்கள் இட்லி அவிக்க ஏது துணி, அதில் தான் 7 இட்லி அவிச்சு வச்சுருக்காங்க, தின்னுட்டு போகும், நல்லா கமகமான்னு இருக்கும்.
சி வா,
இப்போ நம்ம தனியாக போகும்போது போலீஸ்காரர் பிடிப்பார் என்னைக்காவது ஒரு நாள். ஆனால் பொய் போட போகும்போது பிடிக்க மாட்டார். நானும் அந்த போலீஸ்காரன் கேட்டேன், ஏன் ஒய் போட போகும்போது பிடிக்க மாட்டீங்கன்னு சொன்னார் பாரு ஒரு பாயிண்ட்டு.
என்னது
அவனே ஏற்கனவே ஒரு பிரச்சனையோடு போகிறான் தம்பி, நாம் ஏன் தனியாக கூட்டு ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அது இப்படி பிடிச்சிட்டு போகும். புறம்போக்கு நிலத்தை வளைச்சி பிடிச்ச மாதிரியே பிடிச்சிருக்கோம்.
அன்பு.
அதெல்லாம் கிடையாது, அன்பு பண்பு பாசனம் கிடையாது.
அப்புறம்
உளுந்தாம அவனை 2 பேரும் உழுவணும்.
அதாவது நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கக்கா, பொண்டாட்டி இறந்துட்டாலே புருஷன் புது மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
அம்மா
பொண்டாட்டின்னு ஒருத்தவங்க தவறிட்டா அடுத்த ஒரு வருஷத்துல நீங்களாம் புது மாப்பிள்ளை ஆயிடுறீங்கங்க.
அப்படி தப்பாக பேசாதம்மா, ஒரு வருஷத்துலன்னு
ஏன்னு டே ராமசாமி, இதாண்ட உன் நொன்ன தொட்டு கும்பிட்டுக்க.
ஆ
இது நொன்னம் போட்ட செருப்புடா, இனிமேல் உன்னோட செருப்பா நினச்சி நீனே வச்சுக்க. இது நொன்னம் போட்ட இத்து போன 100,000 தங்கம், அதையும் நீனே வச்சுக்க. இது நொன்னனுக்கு நான் பெத்த 2 புள்ளக்குட்டி சாமி, அது உன் புள்ளக்குட்டியை நினச்சி நீ தான் வளர்க்கணும். சொன்னா ஏற்றுப்பீங்களா?
ஏற்றுக்குமா அந்த சமூகம்?
இந்த சமூகம் ஏற்றுக்குமாங்க?
King Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.
அந்த மஞ்சள் கலர் சட்டை போட்ட புள்ள பெப்ப சிரிக்குது.
எங்கோ மனம் பறக்கிறது.
ஆமாம், என் கோமணம் பறக்குது, சும்மா இருங்கண்ணே. என் பொண்டாட்டி நான் கேட்குறேன், என் பொண்டாட்டி புடவை கேட்குறா, கட்டின பொண்டாட்டிக்கு புடவை கூட எடுத்து கொடுக்க துப்பு இல்லைன்னா என்னத்துக்கு நீங்களாம் சம்பாதிக்கிறேன்னு கேட்குறேன். ஏன் பொம்பளைங்க புடவை கேட்டால் உங்களுக்கு ஏன் அவ்வளோ கஷ்டமா இருக்கு?
இல்லை நான் கேட்குறேன், புடவை வாங்குறீங்களா? இந்த பட்டு புடவை அதை என்னைக்கா துவைச்சிருக்கீங்களா?
சரி துவைக்கணுமா?
கட்ட வேண்டியது மடிக்க வேண்டியது பீரோவில் சொருவ வேண்டியது, கட்ட வேண்டியது மடிக்க வேண்டியது பீரோவில் சொருவ வேண்டியது. முந்தா நாள் திறக்கிற எலிசத்தை வாடை அடிக்குதுக்கா. என் பொட்டாட்டி 3 புடவை கொண்டு போய் பிரிச்சுக்குள்ளே வச்சிருக்கா.
ஏன்
இதில் ஏண்டி வச்சேங்கிறேன், வெயிலுக்கு கொஞ்சம் குளுகுளுன்னு இருக்கும்.
சி,
இப்போ அவளை பழி வாங்குறதுக்கு என் டவுசர் 2 கழட்டி வச்சுட்டு வந்திருக்கேன்.
அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்கண்ணே. பெண்கள் புடவை கட்டுறதுல கூட ஒரு பொறுப்பு இருக்கும். ஒரு புடவை எடுக்கிறோம் அப்படின்னா கூட அதில் கூட நாங்கள் பொறுப்பாக இருப்போம்.
என்ன பொறுப்பு? ஆ
இப்போ ஒரு பட்டு புடவை நாங்கள் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சைடெலாம் நிறைய வந்து பட்டு தறியெல்லாம் நெய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். யாராச்சும் புடவை நெஞ்சிங்கன்னா எனக்கு 2 கொடுத்துட்டு போங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு பட்டு புடவை வச்சுருக்காங்க அப்படின்னா கூட அது ஒரு 10-15 வருஷம் கழிச்சு பழசா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் ஒன்றும் தூக்கி குப்பையில் போட்டுற மாட்டோம்.
ஆ
அழகாக அந்த பட்டு புடவை கூட 2ஆ கிழிச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பொம்பளை பிள்ளைங்க இருந்துச்சுனாக்கா பாவாடை சட்டையாக தச்சு கொடுப்போம்.
ஓ,
அதுவும் இல்லையா 4ஆ கிழிச்சு பாவாடை தாவணிக்கு தாவணியாக உடுத்த கொடுப்போம். அது கூட இல்லையா 8ஆ கிழிச்சு தலைக்கு ரிப்பனாக கூட வச்சு பின்னி விடுவோம். உங்களுடைய இத்து போன வேட்டி எதுக்குங்க ஆகும்? அம்மன் ஜெழுத்துக்கு பிரயோஜனம் இல்லை.
இவ்வளோ நேரம் சொன்ன ஊராக்கா கைத்தட்டல.
ஏன்க்கா
இப்போ வேட்டியை பற்றி சொல்ல போகிறேன். எங்கள் ஆண்கள் கூட்டம் எப்படி கை தட்ட போகுதுன்னு பாரு.
என்னது?
வேட்டியை எங்கே வேணாலும் விரித்து போட்டு படுத்து தூங்கலாம்.
வேட்டி கிழிஞ்சிச்சுன்னா துண்டா கட்டிக்கலாம்.
அதுவும் கிழிஞ்சிட்டுனா?
அதுவும் கிழிஞ்சிச்சுன்னா உள்ள கோவணமாக கட்டிக்கலாம். அதுவும் கிழிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, பெண்கள் இட்லி அவிக்க ஏது துணி, அதில் தான் 7 இட்லி அவிச்சு வச்சுருக்காங்க, தின்னுட்டு போகும், நல்லா கமகமான்னு இருக்கும்.
சி அதுவும் கிழிஞ்சிருச்சுன்னா?
அதுவும் கிழிச்சுன்னா காது குடையலாம், மூக்கு குடையலாம்.
அதுவும் கிழிஞ்சிடுச்சுன்னா? அதுவும் கிழிஞ்சிடுச்சுன்னா?
அதுக்கு மேலே கிளிய என்ன இருக்குது பக்கிய அதில்?
அண்ணா, பெண்கள் மனசு ஆண்கள் மனசு எப்படி தெரியுமா? ஒரு பொம்பளை புள்ள ஒரு கல்யாணத்துக்கு போகிற, ஒரு திருவிழாவுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு பொம்பளை பிள்ளை பார்த்து ச்சே இந்த மாதிரி ஒரு புடவை நம்ம வாங்கி கட்டினா எம்புட்டு அழகா இருக்கும்னு நினைக்கிறது தான் பொம்பளை பிள்ளைங்க மனசு.
ஆ
ஆனால் அந்த ஆம்பளைங்க எப்படி தெரியுமா நினைப்பீங்க? இந்த புடவை கட்டின பிள்ளையவே நம்ம கட்டினாக்கா எப்படி இருக்குன்னு நினைக்கிறது தான் அந்த ஆம்பளைங்களோட மனசு. இதில் என்னத்தை உங்களுக்கு வந்து உழைப்பு வந்து வாழுது. ஆனால் பெண்கள் அங்கே பாருங்க, அது கூட கை தட்டுறாங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பெண்கள் நாங்கள் எப்படி தெரியுமா, இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு திருவிழாவுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா ஏதாச்சும் ஒரு ஆம்பளை ஒரு நல்ல வேட்டி சட்டை கட்டியிருந்தாங்கன்னு வச்சுக்கோமே, இதே மாதிரி வேட்டி சட்டை நம்ம புருஷனுக்கு வாங்கி கொடுத்தா எப்படி இருக்கும், இதே மாதிரி ஒரு செருப்பு நம்ம புருஷனுக்கு போட்டு பார்த்தா எப்படி இருக்கும், இதே மாதிரி ஒரு செயின் நம்ம புருஷன் கழுத்தில் கிடந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு புருஷனை வந்துட்டு அழகாக்கி நினைக்கக்கூடிய ஒரு பொறுப்பு கூட பெண்களுக்கு இருக்கு.
ம்
நீங்க நினைப்பீங்களா அந்த மாதிரி? என்ன ஊட்டிங்க எனக்கு பரவாயில்ல, போயிட்டு போகுது.
அடே, பழம் பழுக்கலன்னாலும் இந்த ஆளினால் அழகுராஜா புகை போட்டு பழுக்க வச்சிருவான்.
ஆளின் அழகு ராஜாவா? இது எப்படி நான் உடஞ்சிச்சுன்ற மாதிரி குடச்சி போட்டுருவேன் பத்துக்கு. பெண்கள் நாங்கள் எப்படி தெரியுமா, எங்கள் புருஷன் எப்படி இருந்தாலும் ரசிப்போங்க. இப்படி ரசிக்கக்கூடிய ஒரு தன்மை கூட எங்கள் பெண்களுக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்குமா?
ஆ
அங்கேருந்து வந்து என் மனைவி என்னை அடிக்கிறான், என் மனைவி என்னை தூக்கி போட்டு மிதிக்கிறான், என் மனைவி எனக்கு ஒழுங்காக சமைச்சு போட மாட்டான், என் பொண்டாட்டி என்னை மதிக்கவே மாட்டான்னு சொல்றீங்கல்ல.
ஆ
புருஷன் என்னைக்காச்சும் நீங்கள் என்னைக்காச்சும் கட்டின பொண்டாட்டியை மதிச்சிருக்கீங்களா?
ஏன் மதிக்கல?
நல்லா யோசிச்சு பாருங்கக்கா. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தூங்கி எந்திரிச்சதுல என்ன பண்றீங்க? ஏன் இந்தாடி டீ கொண்டு வா, ஏன் இந்தாடி காப்பி கொண்டு வா, ஏன் இந்தாடி இந்த செல்லை எடுத்துட்டு வாங்குறீங்கல்ல. பெண்கள் மதிக்கல, பெண்கள் மதிக்கல, அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வச்சுட்டு பெரிய மிஸ்டர் பவானி பாலு.
ஆ
என்னைக்காச்சும் பெண்கள் நாங்கெல்லாம் எங்க அக்காலாம் என்னைக்காச்சும் காலையில எந்திரிச்சு அவங்க புருஷனை பார்த்து, டே இந்தாடா காப்பி,
ஏய், நான் அடுத்த உன் புருஷன், நீ உன் புருஷன்ட்ட போய் சொல்லு.
யார் புருஷனா தான் எனக்கு என்ன, ஏன் அவர் மட்டும் அடுத்தவங்க கொண்டாட்டி வந்துட்டு போறாரு?
மா அப்படிலாம் பேசாதம்மா.
கடுப்பேத்துறாங்க மயிலாட். சும்மா எப்போ போற பெண்களை மதிக்கல.
இல்லை இல்லை, நான் நியாயமாக கேட்குறேன். எனக்கு என் பொண்டாட்டிக்கு போன வாரம் சண்டை.
சரி
என் பொண்டாட்டிக்கு சண்டைங்க.
சரி
முதல்ல சமாதானப்படுத்தலான்னு புடவை வாங்கி கொடுத்தேன், நீயே வச்சுக்கன்ட்டா.
ஓகே சரி ஆ ஆ
செயின் வாங்கி கொடுத்தேன், நீயே வச்சுக்கன்ட்டா. காது கம்மல் வாங்கி கொடுத்தேன், நீயே வச்சுக்கன்ட்டாங்க.
ஆ
சரி, ஒண்டியாக கஷ்டப்படுறாள்னு நேற்று ஒரு வீட்டுக்கு வேலைக்காரியை சேர்த்தேன். அவன் என்னங்க சொல்லணும் நியாயமா? அதை மட்டும் ஏன் என்ன கேட்காம சேர்த்த அப்படின்னு சண்டைக்கு வர்றாங்க. புதுசாக போட்டு பார்க்குறேன்.
நல்லா இருக்கு. ஆனால் பெண்கள் என்னைக்குமே ஆண்கள் எப்படி தெரியுமா, உங்களுக்கு வந்து நன்றிங்கிற ஒன்று இருக்க மாட்டேங்குது. அது நன்றி இருந்தால் இப்படி டேமேஜ் பண்ணுவீங்களா? கட்டின பிறகு கட்டின பொண்டாட்டி நாங்கள் தான் உங்களுக்குலாம் பாதுகாப்புங்கிறத மறந்துட்டு ஏன் இப்படி நன்றி இல்லாமல் பேசுறீங்க நீங்கள்லாம்?
என்ன பாதுகாப்பு?
என்ன பாதுகாப்பு இல்லை அக்கா?
நீங்க?
நல்லா யோசிச்சு பாருங்கக்கா. கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் இந்த கரட்டாம்பட்டியிலேருந்து நம்ம மேலூர் சாரி ஓமலூர் வரைக்கும் மேச்சேரி வரைக்கும் தனியாக இங்கேருந்து டூ வீலரில் போகிறீங்கன்னு வச்சுப்போமே, அந்த இடத்துல ஒரு காவல்துறை அதிகாரி நிப்பாப்புல.
ஆ
உங்கள் மூஞ்செல்லாம் பார்க்கும்போது ஏற்கனவே அக்யூஸ் லிஸ்ட்டில் தேடுற மாதிரியே இருக்கும். உங்களை நிப்பாட்டி உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, தண்ணி அடிச்சிருக்கியா, ஊதி காட்டுற போது கொண்டு கேட்பாங்க.
ஆமாம்.
கேட்குறாங்களா இல்லையாக்கா? அதுவே ஆஃப்டர் மேரேஜ் என்ன மாதிரி ஒரு அழகான ஒய்ஃபை பின்னாடி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போனாக்கா,
ம் ம் இல்லை, அவன் என்ன சொல்கிறான்னா, ஒய்ஃபுன்னு சொல்லு, ஆஃப்டர் மேலே அழகான இதெல்லாம் வேண்டாம்.
இங்கே பாரு, உன் குடும்பத்தில் கும்மி அடிச்சிருவேன் பார்த்துக்க. கார்த்திகா தானே உன் பொண்டாட்டி பேர், போட்டு கொடுத்துட்டு போயிடுவேன்.
ஆ
சொல்லுவேன், கல்யாணம் பண்ண பிறகு என்ன மாதிரி ஒரு அழகான பொண்டாட்டியை, அவங்கவுங்க பொண்டாட்டியை அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆ ஆ
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
ஒரு பியூட்டி அடிக்கடி நீ பாட்டின்னு சொல்லியிருக்க, லிட்டில் ஹார்ட் பார்த்துக்க. தாய் கிழவியே பாருங்க, நீங்கள் வேற.
ஆ
ஒரு பொண்டாட்டியை பின்னாடி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போங்க. நல்லா யோசிச்சு பாருங்கக்கா, நம்ம பின்னாடி உட்காந்து போனாக்கா எந்த போலீஸ்காரவங்களாக்க பைக்கை மறைச்சிருக்காங்களா, போங்க போங்க போங்கன்னு அனுப்புறாங்களா? இப்போ நம்ம தானக்கா இவங்களுக்குலாம் பாதுகாப்பு.
உண்மையாகவே சொல்கிறேங்க, அது அந்த ஒரு தங்கச்சி மட்டும் நல்லா கேட்குறேன், கைத்தட்டு. ஆனால் உண்மையாக சொல்கிறேன்.
Please cooperate.
ஆ ஆ பார்த்தீல எங்கால.
பாதிக்கப்பட்டிருக்கீங்க. சோப்பு சட்டை
ஆனால் ஒன்று உண்மைதான் ஐயா.
அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கீங்களானே.
ஐயா போயான்றாரான் போலீஸ்காரரு. நல்லா கேட்டுக்க, விட பட்டிமன்றத்துக்கு அடுத்த ஆள் ரெடி ஆகிட்டாப்ல உட்காந்துறேன். ஆனால் உடனே உண்மையாகவே சொல்கிறேன், இப்போ நாம் உண்மைதான் அந்த அம்மா கேட்குறது. இப்போ நம்ம தனியாக போகும்போது போலீஸ்காரர் பிடிப்பார் என்னைக்காவது ஒரு நாள். ஆனால் பொய் போட போகும்போது பிடிக்க மாட்டார். நானும் அந்த போலீஸ்காரன்ட்ட கேட்டேன், ஏன் ஒய் போட போகும்போது பிடிக்க மாட்டீங்கன்னு சொன்னார் பாரு ஒரு பாயிண்ட்டு.
என்ன அது
அவனே ஏற்கனவே ஒரு பிரச்சனையோடு போகிறான் தம்பி, நாம் ஏன் தனியாக கூட்டு ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அது இப்படி பிடிச்சிட்டு போகும். புறம்போக்கு நிலத்தை வளைச்சி பிடிச்ச மாதிரியே பிடிச்சிருக்கோம்.
அன்பு.
அதெல்லாம் கிடையாது, அன்பு பண்பு பாசனம் கிடையாது.
அப்புறம்
உளுந்தாம அவனை ரெண்டு பேரும் உழுவணும்.
எங்களை தள்ளி விட்டுட்டு நீங்கள் மட்டும் வாழ்ந்துருவீராக்கும்.
ஆ
ஆனால் நீங்கள் தாங்க பெண்களை எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி துன்பம் துயரம்லாம் சொல்லிட்டீங்க. ஆனால் பெண்கள் நாங்களே எப்படி தெரியுமா புருஷனை பார்க்குறோம். இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா?
ஆ
உங்கள் பொண்டாட்டி கல்யாணம் ஆகிடுச்சா?
பிச்சு போடும் பிச்சு ராஸ்கல். எனக்கு கல்யாணம்னா என் பொண்டாட்டி கூட தான் ஆகும்.
கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்டாட்டியா?
நம்ம கல்யாணத்து அன்னைக்கு தான் பொண்டாட்டி.
இல்லை பொண்டாட்டி கூட ஆணுச்சு நீங்களே.
ஆ
உங்களுக்கு என்ன கல்யாணம் ஆணுச்சு?
10/10/2008
உங்கள் பொண்டாட்டிக்கு?
பிப்ரவரி 31.
அப்படியாண்ணே?
மோரையும் மூஞ்சியும் பாரு. எனக்கு என்னைக்கு ஆகுதோ அன்னைக்கு தானே அவளுக்கு ஆவான்.
நான் என்ன கேட்குறேன், நல்லா தான் சம்பாதிக்கிறீங்க, ஏன் ஒரே நாளில் கஞ்சத்தனமாக கல்யாணம் பண்ணிக்க?
ஆ
தனித்தனியாக கல்யாணம் பண்ண தான் என்ன பண்ணக்கூடாது? அப்படி ஒரே நாள்லேயே பண்ணீங்க
நான் இப்போ தான் நினைக்கிறேன், இந்த காலையில் படித்தேன் பேப்பரில், தினத்தந்தியில் படித்தேன், மெட்ராஸில் ஒரு மெண்டல் தப்பிச்சிச்சான்.
ஏன்? என்னதுண்ணே? ஆ,
அது இதான் நினைக்கிறேன்.
நான் காரைக்கால்.
வண்டி ஏற்பாடு பண்ணுங்க, அனுப்பி விட்ருவோம்.
ஏன் ரெண்டு பேருக்கு ஒரு நாளில் தான் ஆச்சா?
என்ன மா ஒரே நாளில் தான்மா கல்யாணம் நடக்கான்.
நம்பவே முடியல. உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்களா?
ஆ இருக்காங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு.
எத்தனை பிள்ளை உங்கள் பொண்டாட்டிக்கு?
ஏய் 10 பைசா அம்மா, எனக்கு ஒன்றுன்னு அவளுக்கு ஒன்று தானம்மா.
10 15 சொத்து கணக்கா சொல்லு. ஓ, உங்களுக்கு ஒன்று அவங்களுக்கு ஒன்று, மொத்தம் ரெண்டா?
ஏய்
1 + 1 2 தானே?
அப்படிலாம் இல்லை,
2 மாமா.
டூ மாமா இப்படி டூ காட்டாத, அது வேற அர்த்தம்.
அம்மா
உங்களுக்கு ஒன்று அவங்களுக்கு ஒன்று, மொத்தம் 2.
இல்லை, எனக்கு ஒன்று அவருக்கு ஒன்று, டூ எல்லாம் கிடையாது, ஒன்று தான்.
2 2 2 2 2 2 2வா?
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்று.
அவர் தான் பொறுப்பு இல்லாமல் பேசுகிறாங்க, நீ ஏமா பொறுப்பு இல்லாமல் பேசுகிற?
ஆ
ஏங்க எவ்வளோ அழகாக ஒரு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. கும்பாபிஷேகம் பண்ண கோவிலிருந்து பொய் சொன்னாக்கா போன இடத்துக்கு போஜனம் கிடைக்குமா?
ஆ
இப்பெல்லாம் பொய் சொல்லக்கூடாதுங்க. நடுவர் சொல்கிறதுல பாதி உண்மை பாதி பொய்க்கா. நடுவருக்கு என்னமோ ஒரு பிள்ளை தாங்க, நடுவர் பொண்டாட்டி தாங்க 2 பிள்ளை.
எப்படி
சத்தியமா
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன?
நான் இல்லைப்பா.
ஏடா இதுக்கு ஒரு மியூசிக் போடுவாடா?
உனக்கே அவ்வளோ துயரம் அதில்? அதாவது ஆண்கள் தாங்க என்றைக்குமே பெண்களை வந்துட்டு மனைவியை வந்துட்டு குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க.
ஆ
ஏன் தெரியுமா? உங்களுக்கு ஒரு பிள்ளை உங்கள் மனைவிக்கு 2ன்னு சொன்னேன். நான் சொல்கிறது சரியாக இருந்தால் பெண்கள் எல்லாருமே கைத்தட்டுங்க, சரியா?
ஆ
கல்யாணம் ஆன பிறகு பெண்கள் மனைவி நாங்கள் எல்லாருமே எங்களுக்கு முதல் குழந்தையாக நினைக்கக்கூடியதே கணவனாகிய உங்களை தாங்க. அதனால தாங்க உங்களையும் சேர்த்து உங்கள் பொண்டாட்டிக்கு 2 புள்ளைன்னு சொன்னேன். உண்மைனா கையை தட்டுக்கா.
நான் தான் மொத பிள்ளையா? மடிக்கல, தவழ்ந்த மொத பிள்ளை. தவழ்ந்திருக்கேன் தாழ்ந்திருக்கேன்.
அதுக்கே இம்புட்டு?
ஏன் என் பொட்டாட்டி மடிக்கல, தவழ்ந்தா என்னங்க தப்பு?
அதாங்க நானும் சொல்கிறேன், மனைவியை ரசிக்க கற்றுக்கங்க.
ஆ
மனைவி என்ன சொன்னாலும் குறை சொல்லாமல் இருங்க. என் பொண்டாட்டி சமைக்கிறது சரியில்லை, சாம்பார் வைக்கிறது சரியில்லை, ரசத்தை குடித்தவன் நான் தானே, அப்படிலாம் குறை சொல்லவே கூடாதுங்க.
ஆ
என் வீட்லேயும் பாருங்கள், எனக்கு ஒரு வீட்டுக்காரர் இருக்கார்.
ஹவுஸ் ஓனரா?
எனக்கே owner of this property you know.
ஓ ஆ சரி.
எனக்கு ஒரு வீட்டுக்காரர் இருக்கார். போன வாரம் பாருங்கள், நல்லா சோன்னு மழை பெஞ்சிச்சு. எனக்கு ஒரு pattimandram கேன்சல் ஆகிடுச்சு.
சோன் மழை பெஞ்சு.
நல்ல சோன்னு மழை எழிலு, நீ கேள, நீ கேட்காத சுமார்
ஆ ஆ ஆ
அடுத்து விடுக்காதானே நல்லா கேட்பேன். நீ கேள பொண்ணே, நல்லா கேளுங்கண்ணே.
ஆ அவன் சும்மாவே கேட்பான், டாக்டர் வேற. ஆ
சோனு மழை பெஞ்சிச்சு,
பட்டாணி வேற விரும்பி சாப்பிடுவான்.
கருமண்டா நான் இல்லை.
ஆ
சோனு மழை பெஞ்சிச்சுண்ணே, கரண்ட்டு வேற இல்லைண்ணே வீட்டில்.
ஆ கரண்ட் நல்ல சந்தர்ப்பம்,
என் மாமியாரும் மாமனாரும் திருச்செந்தூர் போயிட்டாங்கண்ணே.
அருமையான சந்தர்ப்பம்.
ஏன்னா
இல்லை சொல்கிறேன், வீட்டில் ஆள் இல்லை.
என் பையன் அதனால் எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க. நான் ப்ரோக்ராம் வந்துட்டேன்னு நினச்சிட்டு நானும் என் வீட்டுக்காரர் மட்டும்தான் இருந்தோமா.
ஆஹா. ஆ நீங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் இருந்தீங்க.
ஆமாம்.
ஜன்னல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஏண்ணே?
மழை பெய்தே தண்ணி வரும் உள்ள, அதுக்காக சொன்னேன்.
ஆ சாத்திட்டேன்.
காற்று
காத்தோட்டமாக இருக்கட்டும் விடுங்களா.
அப்படி இல்லைப்பா, ஜன்னலோடலாம் நீ வேறு பக்கத்து வீட்டுக்காரன். ம்
நானும் என் வீட்டுக்காரர் இப்படி சோஃபாவில் அப்படி உட்காந்துருந்தோண்ணே.
சோபாவில் உட்காந்து
என் வீட்டுக்காரரும் நானும் இப்படி உட்காந்துருந்தோமா.
ஆ ஆ ஆ இங்கே உட்காந்தீங்க
எட்டிக்கிட்டு பார்க்காதா, அடுத்த விட்டு எட்டி பார்க்குறேன். இங்கே உட்காந்துல்ல, எங்கள் வீட்டில் சோஃபாவில் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருந்தோமா.
உங்கள் வீட்டில்? ஆ ஆ ஆ
என் வீட்டுக்காரர் அப்படியே என் கண்ணோட கண்கள் பார்த்து, ஆமாம்
ஏ
ஏன் காதை மூடணும்?
கண்ணோட கண்ணு பார்த்து,
18+ஆ? வாத்தியார் தானே, நல்ல வாத்தி.
கண்ணோட கண்ணு பார்த்து,
மூக்கோட மூக்கு பார்த்து, இதழோட இதழ்கள் பார்த்து. என்னவா?
என்ன கண்
யா
இல்லை டாக்டர் அவரு அப்படிதான் கண்ணோட கண்ணு.
10 மணி டாக்டரா? கேட்கவாம்ல பட்டாணி டாக்டரா? கண்ணோட கண்கள் பார்த்து, என் மூக்கோடு மூக்கு பார்த்து, இதை என்ன பண்ணீங்க?
ஏன் மூஞ்சிய பார்த்தா தெரியாதா?
தூங்கணும்.
அதுக்கு தனித்தனியாக பார்ப்பாங்க. சனிய
என்கிட்ட ஒன்று கேட்டார் என்ன, உன் கையால் ஒரு காஃபி ரெடி பண்ணி கொடுத்த.
என்ன கேட்டாரு? பூ காப்பிக்கு இவ்வளோ நேரம்.
நானும் இருட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, மாமா ஆசைப்பட்டு கேட்டாரேன்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தேன். ஏன் இவ்வளோ அண்ணே ரொம்ப நேரமாக ஒரு வண்டு சுற்றி சுற்றி வருதுண்ணே. ஏன் எனக்கெல்லாம் வந்து காஃபி போட தெரியாதா? காஃபி போடுறது என்ன பெரிய விஷயமா? பச்சை கலர் அக்கா. என்னங்க அடுப்பில் பாலை வச்சு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டால் காஃபி ஆகிடப்பதே பெரிய விஷயம்.
உங்கள் வீட்டுக்காரன் குடிச்சிட்டு உள்ள கக்கூசிலே உட்காந்துருந்தானா?
அந்த ஏன்னு அப்போ தானே ப்ரௌன் கலரில் வரும்.
அதுவும் ப்ரௌன் கலர் தான் வரும்.
கேரகமே
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
நீனு வா, தள்ளி விட்டு சாவுறேன். காஃபி ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தேனே, அதை நான் சரியாக கவனிக்காமல் விட்டுட்டேன். இருட்டாக இருந்தாலும் அந்த காஃபியில் பாருங்க ஒரு ஈ கிடந்திருக்குண்ணே.
சரி,
இப்போ அண்ணி காஃபி கொடுத்து அதில் ஈ கிடந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அறிவு கட்ட சனியை நான் ஒரு ஈ உளுத்தா கூட பார்க்க மாட்டியா? கண்ணை தான் படத்துலேயே வச்சிருக்கேன் அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்பேன்.
நல்லா கேளுங்க. அப்படிலாம் திட்டினாக்கா குடும்பம் விளங்குமா?
ஆ
உழைச்சா மட்டும் போதுமா? கொஞ்சமாச்சும் பொறுப்பாக இருக்க பொண்டாட்டி கொஞ்சம் பாராட்டணும். என் வீட்டுக்காரர் அப்படிலாம் திட்டலாங்க.
ம்
காஃபியும் பார்த்தாரு, ஈயையும் பார்த்தாரு, எண்ணெயும் பார்த்தாரு.
ஆ
காஃபியும் பார்த்தாரு, ஈயையும் பார்த்தாரு, எண்ணெயும் பார்த்தாரு.
ஈன்னு பார்த்துருப்பாரு.
அழகாக தான் பார்த்தாரு. உன்னுடைய காஃபியில் நான் தான் மயங்கினேன் என்று இந்த ஒரு கவிதை சொன்னாருங்க.
உன் மூஞ்சியை பார்த்து ஈ தற்கொலை பண்ணி செத்துருக்கடா தம்பி.
அதெல்லாம் கிடையாதுங்க.
நல்ல வேலை ஈ உளுந்தது. பள்ளி உளுந்துருந்துன்னு வச்சுக்க உங்க வீட்டுக்காரே வாங்கியிருப்பார்.
எவ்வளவுதான் ஆண்கள் வெளியில் போய் உழைச்சாலும் உழைக்கிறது பெருசு கிடையாதுங்க. வீட்டில் பொறுப்பாக இருக்க பொண்டாட்டியே பொம்பளைங்களை என்னைக்காச்சும் மதிக்க கற்றுக்கணுங்க. இப்போ நான் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறேன்லங்க.
ஆமாம்.
நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னாக்கா என் பொண்டாட்டி, சாரி புருஷனே மேலே வருது, என் பொண்டாட்டி மேடையில் பேசி பேசி அப்படியே களைச்சி போய் டயர்டாகி வருவாளேன்னு சொல்லிட்டு அழகாக ஒரு தூதுவளையை பறிச்சு ஒரு ரசம் வச்சு வெயிட் பண்ணிட்டு இருப்பார் பார்த்தீங்களா?
ம்
அந்த பாசத்தில் இருக்குங்க குடும்ப சந்தோஷம். தூதுவளையில அதாவது இப்படி சொல்லி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நகைச்சுவைக்காக எவ்வளவுதான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பேசியிருந்தா கூட ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை என்ன தெரியுமாங்க, இன்னைக்கு ஆண்கள் எம்பிட்டு தான் வந்துட்டு அவங்க வந்து உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு பேசினாலும் வீட்டில் உள்ள மனைவியினுடைய அருமை அவங்களுக்கு எப்போ தெரியுமாங்க தெரியும்? ஒரு மனைவிங்கிறவங்க உயிரோடு இருக்க வரைக்கும் தெரியாதுங்க. அந்த மனைவி இல்லாத போது தான் ஆண்களுக்கு எல்லாருக்குமே இந்த மனைவியுடைய அருமை தெரியுங்க.
ம்
அதாவது நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கக்கா, பொண்டாட்டி இறந்துட்டாலே புருஷன் புது மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
அம்மா
பொண்டாட்டின்னு ஒருத்தவங்க தவறிட்டா அடுத்த ஒரு வருஷத்துல நீங்களாம் புது மாப்பிள்ளை ஆயிடுறீங்கங்க.
அப்படி தப்பாக பேசாதம்மா.
ஏன்னு
ஒரு வருஷத்துலன்னு 16லேருந்து ஆரம்பிச்சிருவோம்.
அப்புறம் ஒரு வருஷம் கூட வெயிட் பண்ண மாட்டீங்களா?
அப்போ தான் ஒரு வருஷத்தில் கரெக்டாகும்.
அதாவது நான் என்ன சொல்கிறேன், இப்படி யோசிச்சு பாருங்களேன். மனைவி தவறிட்டாக்கா உடனே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிடுறீங்கல்ல, அதையும் நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த பொண்டாட்டி ரெண்டாவது பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மூத்த சம்சாரத்தோட ஃபோட்டோ மாட்டிருக்கும். நம்ம ஆள் சொல்லுவாப்புல ரெண்டாவது பொண்டாட்டியை பார்த்து, சரசு இதாம்மா உங்கள் அக்கா, உங்கள் அக்காவை நல்லா தொட்டு கும்பிட்டுக்க சாமி, அதுவும் லூஸ் மாதிரி தொட்டு கும்பிட்டுக்கும். இதெல்லாம் உன் அக்கா போட்ட துணிமணிமா, இனிமேல் உன் துணிமணியை நினச்சி நீனே போட்டுக்க. இதெல்லாம் உன் அக்கா போட்ட நகை நட்டுமா, அதே ஓ நகை நட்டை நினச்சி நீனே வச்சுக்க. இது உன் அக்கா பேத்த புள்ள குட்டி தங்கம், இனிமேல் உன் புள்ள குட்டியை நினச்சி நீ தான் வளர்க்கணும். சொல்கிறீங்கல்லங்க ஆண்களுடைய உழைப்பு.
ம்
ஆனால் பெண்களுடைய பொறுப்பு எப்படி தெரியுமா? ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு வார்த்தைக்காக இப்படி சொல்கிறேன், தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இப்படி யோசிச்சு பாருங்களேன், நாங்களும் புருஷனும் ஒருத்தர் தவறிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், புருஷன் மண்டை போட்டார், நாங்களும் இன்னொருத்தனை கட்டி கூட்டிகிட்டு வந்து, டே ராமசாமி இதாண்ட உன் நொண்ணை தொட்டு கும்பிட்டுக்க, இது நொண்ணம் போட்ட செருப்புடா, இனிமேல் உன்னோட செருப்பா நினச்சி நீனே வச்சுக்க.
ஆ ஆ
இது நொண்ணம் போட்ட இத்து போன அன்றடாயிரம் தங்கம், அதையும் நீனே வச்சுக்க. இது நொண்ணனுக்கு நான் பெத்த ரெண்டு புள்ளக்குட்டி சாமி, அது உன் புள்ளக்குட்டியை நினச்சி நீ தான் வளர்க்கணும். சொன்னால் ஏற்றுப்பீங்களா?
ஏற்றுக்குமா அந்த சமூகம்?
இந்த சமூகம் ஏற்றுக்குமாங்க? ஏங்க இன்னைக்கு மனைவியோட அருமை எப்படி தெரியுமா தெரியும்? அதாவது கணவன் ஒருத்தர் தவறிட்டாங்கன்னு வச்சுப்போமே, 10 பிள்ளைகள் இருந்தாலும் 10 பாத்திரம் தேய்ச்சாவது ஒரு குடும்பத்தையும் குழந்தையும் காப்பாற்றக்கூடிய திராணியும் தெம்பும் அந்த பொறுப்பும் எங்கள் பெண்களுக்கு இருக்கும்னு சொன்னாக்கா, புருஷன் வெளிநாட்டில் வெளியூரில் இருந்தால் கூட என் புருஷனோட என்னால் அணைப்பில் வாழாவிட்டாலும் அலைபேசியின் இணைப்பில் வாழ்ந்துட்டு போவேன்னு சொல்லிட்டு பொறுப்பாக கண்ணியமாக கட்டுப்பாடோட எங்கள் பெண்கள் குடும்பம் நடத்தினா மட்டும்தான் ஆண்கள் வெளியில் போகும்போது தோளில் துண்டை போட முடியும். கொஞ்சம் எங்கள் பெண்கள் அந்த கட்டுப்பாட்டையும் கண்ணியத்தையும் தவறுனாங்க அப்படின்னாக்கா தோளில் போடக்கூடிய துண்டை தூக்கி நீங்கள் தலையில தான் போடணும்னு சொன்னாக்கா பெண்களுடைய பொறுப்பு அந்த குடும்பத்தில் முக்கியங்க. அதனால தான் கண்ணதாசன் சொன்னான், ஆழம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன வேறென நீ இருந்தால் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன்னு சொன்னாக்கா, அன்னைக்கு காசு பணத்தை வச்சு என்னங்க பண்ண முடியும்? எவ்வளவுதான் நீங்கள் சம்பாதிச்சுட்டு வந்து கொடுத்தாலும் அந்த குடும்பத்தை பொறுப்போட கண்ணியத்தோட காப்பாற்றி நடத்தணும்னா அது எங்கள் பெண்களால் மட்டும்தாங்க முடியும். அதனால தான் என்றைக்குமே ஒரு குடும்பத்துடைய நிலையான மகிழ்ச்சிக்கு காரணம் ஆண்களின் உழைப்போட எங்கள் பெண்களின் பொறுப்பு தான் என்றைக்குமே முக்கியம்னு சொல்லிட்டு செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடுறதை விட்டுட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க. எல்லா குடும்பமும் என்றைக்குமே சந்தோஷமா இருக்கும். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நன்றி, வணக்கம்.
அருமை.
King Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.